ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். நான் அன்றைக்கி இது என்ன காயினே தெரியலன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், பின் இங்கேயும் பாருங்கள். ஆனால் நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. இது வந்து நான் முலாம்பழம்னு நினச்சேன். ஆனால் நான் இது அசால்ட்டாக இருந்தேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பழம் பழுத்தே போயிடுச்சு. இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். எப்படி போய் மாட்டிகிட்டு இருக்கு பாருங்க. இது அடியில் போய் மாட்டிகிட்டு இருக்குது. இது தூக்கி விட்டு தான் எடுக்கணும். இது இந்த கொடி வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுலேயே வளரலைங்க. அப்புறம் எதில் வளருதுன்னு கேட்குறீங்களா? இங்கே பாருங்க, வெறும் வெங்காயத்தொல்லி, பழத்தொல்லி இது மட்டும்தான் கிடக்குதுங்க பாருங்க. இதுல இருந்து தான் வளர்ந்து இந்த அளவுக்கு காய் வச்சிருக்கு. அப்புறம் இது பெரட்டி பார்க்கும்போது தான் இந்த பழம் பழுத்திருக்கு தெரியுதுங்களா? அப்புறம் ஒவ்வொரு செடியாக நான் நவுத்தி பார்த்தேன். இங்கே பாருங்க, இது மண்ணில் வளரல, தானாக ஏதோ ஒரு இடம் பிடிச்சி வளர்ந்துட்டு இருக்கு. அப்படி பார்க்கக்குள்ள இங்கே பாருங்க, அழகா ஒரு வெள்ளரிக்காய் தொங்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, செம இல்லை? இதுதான் பார்க்க வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.